Dharmapuri பாராளுமன்ற வேட்பாளர் சௌமியா anbumani க்காக 6 சட்டமன்ற தொகுதிகளில் யார் அதிகளவில் வாக்குகள் சேகரிப்பது என பாமக நிர்வாகிகள் போட்டியிட்டும் சவாலிட்டும் பரப்புரையில் ஈடுபட்டு வருவதாக மேட்டூர் பாமக சட்டமன்ற உறுப்பினர் திரு சதாசிவம் அவர்கள் பேசி உற்சாகமூட்டினார்.
இன்னைக்கு என்னடா இது பார்த்த ஒரு மணி நேரத்துல என்ன கூட்டம் கம்மியா வரப்போகுது, மாதேஷ் வந்திருக்கான்னு பார்த்தா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7-8 10,000 ஓட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மாம்பழத்துக்கு வரப்போகுது. அந்த அடிப்படையில எப்படி நான் சொன்னேன், நீங்க எல்லாம் அங்கிருந்து வந்தவங்க, எங்க இருந்து வந்தவங்க, இதுல இருந்து வந்தவங்க. அப்ப என்ன பண்ணோம், அவனை நைசா பேச்சு ரெட்டலை ஓட்ட நம்ம 5-6 வாங்கிக்கணும். இந்த வாழை எல்லாம் ஒண்ணுதான் அம்மா இருக்குது. நம்ம மேட்டூர் தொகுதி அங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, நாங்கெல்லாம் ஓட்டு வாங்கிடுவோம், அங்க 5 தொகுதி இருக்குது, தனியா இருக்கிற மேட்டூர் நீ போய் பாரியாங்கிறாங்க. எங்களுக்கு 5 தொகுதி இருக்குது, நாங்க பாத்துக்கிறோம், அங்கெல்லாம் ஓட்டு நிறைய விழுந்துரும், மேட்டூர் போய் பாருங்கண்ணா, மேட்டூர் தாண்டா நீ 5 விட எங்களுக்கு தான் 1ஆம் நம்பரா வரப்போகுதுன்னு நான் சொல்லி சவால் விட்டுட்டு வந்திருக்கிறேன் மேட்டூர். அப்போ நம்ம மாம்பழத்துக்கு நம்ம எல்லாரும் அக்கா தங்கச்சி சம்மந்திங்க எல்லாம் வாங்குறதுக்கு பார்க்கிறோம். ஆக இதையெல்லாம் நீங்கள் செய்வீர்கள், நாம செய்வோம், புரியுங்களா? நாம செய்வோம். நாங்கெல்லாம் வந்து டிடிவி வந்து இதுக்கு முன்னாடி சட்டமன்ற உறுப்பினர் மாதிரி 2 முறை பேசியிருக்கேன். 2 முறை அவரை நான் போய் பார்த்து பேசியிருக்கிறோம். சட்டமன்ற அவர் பேசுன குறிப்பெல்லாம் எடுக்க சொல்லியிருக்கிறேன். அவர் சட்டமன்றத்துக்கு பேசுறதெல்லாம் எடுக்க சொல்லியிருக்கிறேன். ஆக இதெல்லாம் நாம செய்வோம். நம்ம சொல்ற மாதிரி கோவிச்சுக்க வேண்டாம் யாருமே. எனக்கு நம்ம கூட்டணி தான் வெற்றி பெறும்.